இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி தெரிகிற ஒரு முடி ரெண்டு முடியெல்லாம் வந்து வெள்ளையாக இருக்குங்கிறதுக்காக நம்ம டை அடிக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் லாங் நாங்கள் டையே தான் அடிச்சுட்டு இருக்கணும். அதுக்காக தான் வந்து நம்ம நியூட்ரியூனிக்கில் ஹெர்பலாக ஹோம்மேடாக மேக் பண்ணியிருக்க Velakkennai Vasambu powder and coconut oil castor oil போட்டு மேக் பண்ண ஹெர்பல் Kajal, அதாவது 1 மினிட் டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 1 மினிட் டையை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரே நிமிஷத்தில் நம்ம இப்படி இருக்க முடிய இன்ஸ்டண்ட்டாக பிளாக் ஆகிட்டு போயிடலாம். அதுவும் வந்து நீங்கள் அலச வேணாம், தலை குளிக்க வேணாம், ஈரமாக இருக்க வேண்டாம், எதுவுமே வேணாங்க. 1 மினிட்ல நீங்கள் போட்டுட்டு வெளியில் கிளம்பிட்டே இருக்கலாம். அதை தான் நான் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம நியூட்ரியூனிக்கில் மேக் பண்ணுற Velakkennai Vasambu powder Kajal, அதாவது 1 மினிட் டை அப்படின்னு சொல்லலாம் இதை. சரிங்களா? இதுதான் நான் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காட்ட போகிறேன். என்னோடது நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது. இதை பார்த்தீங்களா, எங்கங்க தெரியுதா? அவ்வளோதாங்க. அங்கே பாருங்களேன், இந்த பக்கம் ஃபுல்லாக இதாகிடுச்சு. இங்கே ஒரு முடி இருக்குது, அவ்வளோதான். பாருங்களேன், முடிஞ்சு போச்சு. இந்த பக்கம் அதிகமாக இருக்காது. ஆனால் இதை நீங்கள் வந்து தலை சீவிட்டு தான் வந்து போடணும். ஏன்னா நம்ம தலை சீவும் போது தான் வந்து வெளியில் ஒரு முடி ரெண்டு முடி எங்கே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும், கரெக்டுங்களா? அதனால் வெளியில் போகும்போது தான் இதை நம்ம போட்டுட்டு போகணும். பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம் கூட ஆகலை. இந்த மாதிரி வந்து ஹெர்பலா இதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு எந்த கெமிக்கலும் கிடையாது, சைடு எஃபெக்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த 1 மினிட் டை உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே தர கான்டாக்ட் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். இதை எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோவும் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பின் பண்ணுறேன். நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன் நான் இதை எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா விளக்கெண்ணெயில் எடுத்து பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா விளக்கெண்ணெய் ஊற்றி கவுத்து போட்டு அந்த மையை எடுத்து ப்ரெஸ் பண்ணி ரெடி பண்ணி தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதை ஃபுல் வீடியோ நான் வந்து கூடிய சீக்கிரம் அதோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு கூடிய சீக்கிரமே நான் போடுறேன். இந்த 1 மினிட் டை வேணும் அப்படின்னா உடனே நம்ம நியூட்ரினிக்கில் கால் பண்ணுங்கள். இந்த 1 மினிட் டை வேணும்னா உடனே நம்ம நியூட்ரினிக்கில் மேலே தர நம்பரில் கால் பண்ணுங்கள். Thank you so much. Bye, take care.